தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் 7. சை, பொண்ணாவ சரியான ராங்கிக்காரி. பொம்பளை புள்ளைய கை நீட்டி அடிக்க கூடாது. அந்த ராங்கிக்காரி என்னைய 2 அடி அடிச்சாலே அது இந்த அம்மா கண்ணுக்கு தெரியலையோ? நான் டீ சொல்லக்கூடாதான், ஆனா அந்த உதிப்பைய மட்டும் வார்த்தைக்கு வார்த்தை டீ போட்டு பேசுறான். இவனும் ஈன்னு பல்ல காட்டிட்டு போறான். அது மட்டும் சரியோ? இருக்கு அவளுக்கு. ஒரு நாள் அவ கொடுத்தத அவளுக்கு ஒட்டையும் முதலமா திருப்பி கொடுக்குறேன் என புலம்பிக் கொண்டே தன் வயலுக்கு வந்து கொண்டிருந்தவனை எதிரில் வந்த பெரியவர் வழிமறித்தார். என்னப்பா தீரா, தனியா பேசிட்டு வர்ற, என்னாச்சு என தீரனை பார்த்து அந்த பெரியவர் கேட்க, ஆ ஒண்ணு தாத்தா, சும்மா சும்மாதான் என சமாளித்து அந்த தாத்தாவை அனுப்பி வைத்தான். என்னவோ போ, ஏதோ சரியில்லை, நடு ராத்திரியெல்லாம் வெளியே சுத்தாதீங்கன்னு சொன்னா இந்த காலத்து பிள்ளைங்க எங்க கேக்குறீங்க என முணுமுணுத்து கொண்டு சென்றார் அந்த தாத்தா. ஓ, இந்த ராங்கிக்காரியால நான் தனியா புலம்புற அளவுக்கு வந்துட்டேன், பாருடி உன்னை என்ன பண்றேன்னு என மனதினுள் உறுதி எடுத்துக்கொண்டு தன் வயல் வேலையை பார்க்க ஆரம்பித்தான் தீரன். என்னங்க என்னங்க எங்க இருக்கீங்க என வீட்டிற்குள் நுழைந்து கொண்டே தன் கணவனை கண்களால் அலசிக்கொண்டு தேடினார் கருப்பாயி. இப்ப எதுக்கு இவ்வளவு அவசரமா என்னை தேடிட்டு இருக்க என்று குரல் கொடுத்தபடி உள்ளே இருந்து வெளியே வந்தார் சிதம்பரம். இங்க வாங்க, வந்து இப்படி உட்காருங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா என விழிகள் மின்ன சிதம்பரத்தை பிடித்து ஊஞ்சலில் உட்கார வைத்து தானும் அருகில் அமர்ந்தார் கருப்பாயி. என்னடா அது, இன்னைக்கு என் பொண்டாட்டி கண்ணு மினுமினுக்குது, என்ன விஷயம் சொல்லு என்று தன் மனைவியை கிண்டல் அடித்தார் சிதம்பரம். எப்ப பாரு கிண்டல் தானே உங்களுக்கு, போங்க நான் சொல்லல என சிறு குழந்தையினர் முகத்தை திருப்பிக் கொண்டார் கருப்பாயி. <laughs> சரி சரி, என்னன்னு சொல்லு, நான் கிண்டல் பண்ணல. அது இன்னைக்கு என ஆரம்பித்து வளைகாப்பு வீட்டில் நடந்ததிலிருந்து வயல்காட்டில் நடந்தது வரை அனைத்தையும் ஒரு வரி விடாமல் ஒப்புவித்தார் கருப்பாயி. அடிப்பாவி, நம்ம மவனை ஒரு பொண்ணு அடிச்சிருக்கு ஊர் முன்னாடி வச்சு, நீ போய் அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டு வந்திருக்க? என்னங்க பேசுறீங்க? அப்ப நம்ம பையன் செஞ்சது மட்டும் சரியா? அவசர புத்தி, எல்லாத்துலயும் அவசரம் அவனுக்கு. ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணை இப்படி பேசலாமா? அதுக்குதான் அந்த பொண்ணு அடிச்சா. அவ ஒண்ணும் தப்பு பண்ணாதல்ல, அடிக்கலையே. எனக்கே 4 அறை விடணும்னு தான் இருந்துச்சு. எனக்கும் சேர்த்து அந்த பொண்ணு அடிச்சா பாருங்க. அது தெரியாம கடைசி நேரத்துல வந்து இவன் தாமு தூமுன்னு குதிச்சா எந்த பொண்ணுதான் சும்மா இருப்பா? தப்பு பண்றவங்களை விட அதுல உள்ள உண்மையை தெரிஞ்சுக்காம பார்த்ததை மட்டும் வச்சு தன்னோட இஷ்டத்துக்கு முடிவு பண்ணி தண்டனை கொடுக்கறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா என்று வெடித்தார் கருப்பாயி. அடியே, கொஞ்சமாச்சும் மூச்சு விடுடி. நான் ஒரு கேள்விதான் கேட்டேன், எனக்கும் புரியுது. இவன் எப்பதான் அந்த அவசர புத்திய மாத்திக்க போறான்னு தெரியல. நாம சொன்ன எங்கே கேக்குறான்? எல்லாம் எனக்கு தெரியும்னு போயிடுறான். தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய அடிச்சா சொல்ல முடியும்? இதுக்கு தாங்க நான் ஒரு யோசனை வச்சிருக்கேன் என முகப்பொலிவுடன் கருப்பாயி கூறினார். என்ன, அவனுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்ல போற அதானே? அதேதான். ஆனா பொண்ணு முத கூட நான் பாத்துட்டேனே.
என்னது பொண்ணு பார்த்துட்டியா? ஆமாங்க, அந்த பொண்ணால மட்டும்தான் நம்ம பையனை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அப்படி யார் நம்ம ஊருக்குள்ள? பொண்ணு நம்ம ஊர் இல்ல, வெளியூரு. ஏ நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு அந்த அடிச்ச பிள்ளைய முடிவு பண்ணிடாத. இதுல நம்ம புள்ள வாழ்க்கை மட்டும் இல்ல, அந்த பொண்ணோட வாழ்க்கை இருக்கு. என்னங்க இப்படி சொல்றீங்க? நம்ம பையனுக்கு என்ன குறைச்ச? நானும் அந்த பொண்ணை பாழுங்கணத்திலேயே பிடிச்சி தள்ளி விடுறேன். தப்பு பண்ணா முகத்துக்கு நேரம் அந்த பொண்ணு தட்டி கேக்குது. அந்த செம்பகம் குடும்பத்தோட அவ்வளவு பாசமா இருக்கு. என்னைய கூட அம்மா அம்மான்னு வாய் நிறைய அத்தனை பாசமா கூட்டுச்சு. தைரியமா பாசமா நிறைஞ்ச பொண்ணுங்க. எனக்கு இந்த பொண்ணை விட மனசு இல்ல. உங்களுக்கு என்ன, என் மகன் அவன் கல்யாண பொறுப்பை என்கிட்ட தான் விட்டுருக்கான். நான் கை காட்டுற பொண்ணை தான் அவன் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான். எனக்கு தெரியாது, நம்ம தீரனுக்கு மகிதான். அடியே நீ புள்ள பாசத்துல பேசுற. முதல்ல அந்த பொண்ணை பத்தி யோசிச்சு பாத்தியா? அது டவுன்கார புள்ள, இந்த கிராமத்துல வாழ்க்கப்படாது ஒத்துக்குமா? அத்தோட நம்ம மவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் சண்டை வேற. ரெண்டரை வாங்கின மயன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறியா? அவன் இதுக்கு ஒத்துக்குவானா? சும்மா ஏதாவது உளறிட்டு இருக்காத. மோதல்ல ஆரம்பிக்கிறவங்க காதல்ல தான் வந்து நிப்பாங்க. நீங்க வேணும்னா பாருங்க, தீரனுக்கு மகிதான். நான் போய் நாளைக்கு செம்பகத்துக்கிட்ட மகியோட அப்பா அம்மா வீட்டு விலாசம் வேணா விசாரிச்சுட்டு வரப்போறேன். நீங்க தான் மகி வீட்டுல போய் பேசணும் சொல்லிவிட்டேன். ஆமா, இந்த டிவி பார்த்து பார்த்து கெட்டு போயிட்டு நீ சினிமாலாம் பார்க்காதுன்னு சொன்னா கேக்குறியா? மோதலாம் காதலாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மகன் கல்யாணம் என் முடிவுதான், நான் சொல்றதே பொண்ணு என முந்தானையை உதறிக்கொண்டு அங்கிருந்து எழுந்து சென்றார் கருப்பாயி. ஒரு முடிவோட தான் அவ இருக்கா, இது எதுல போய் முடிய போகுதோ என புலம்பியபடி தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார் சிதம்பரம். செல்லென்ற காற்று முகத்தில் அறைய மாட்டு சாணத்தின் வாசமும் கீச் கீச் என்ற குருவிகளின் இசையும் தீரனை புன்னகையுடன் எழ வைத்தது. இருள் போர்வை போர்த்தியபடி சூரியன் இன்னும் உறங்கியபடி இருக்க சிங்கம்புணரி கிராம மக்கள் அந்த அதிகாலையிலும் சுறுசுறுப்புடன் இயங்கிக் கொண்டிருந்தனர். அதிகாலையின் சுகந்த வாசத்தை ஆழ சுவாசித்தவன் மனதில் என்றும் இல்லாத புது உற்சாக ஊற்று பிறப்பெடுக்க, என்னடாது இன்னைக்கு மனசு ரெக்க கட்டி பறக்குது? டே தீரா, உன் ஹார்ட் உன்கிட்ட ஏதோ சொல்ல வருதுடா, இன்னைக்கு ஏதோ நடக்க போகுது போல என்று தன் இதயத்தை தட்டியபடி தனக்குள் பேசிக்கொண்டான் தீரன். என்றும் இல்லாமல் தன் மகன் சிரித்தபடி தனக்குத்தானே பேசுவதை கண்ட கருப்பாயி, நம்ம மவனுக்கு காதல் நோய் வந்துருச்சு போலயே, உடனே போய் செம்பத்துக்கிட்ட பேசிடணும் என சமையல் கட்டில் நின்று தீரனை பார்த்து தானே பேசிக்கொண்டார். தனியாக பேசிக்கொண்டிருக்கும் தன் மனைவியை கண்ட சிதம்பரம், ஐயையோ இவன் தனியா பேசிக்கிட்டு இருக்கா, நேத்து வரப்புலதும் வழுக்கி விழுந்துட்டாலோ என புலம்பிக் கொண்டார். அதே நேரம் தீரனும் கருப்பாயியும் சிதம்பரத்தை பார்த்து, காலங்காத்தால என்ன தனியா புலம்பிட்டு இருக்கீங்க, லூசா நீங்க என கேட்க, எல்லாம் என் நேரம் என தலையில் அடித்துக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தார் சிதம்பரம். அதிகாலை ரம்மியத்தை ரசித்தபடி வயலுக்கு புறப்பட்டு வந்தவன் தன் வயலை புதிதாக பார்த்தான்.
என்னடா அது, நம்ம வயல் தானா அது? இன்னைக்கு நமக்கே புதுசா தெரியுது என ஆழ மூச்செடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பயிராக பார்த்து கொண்டு வந்தான் தீரன். செழித்து வளர்ந்து நிற்கும் நெற்தாள்களை ரசித்து வருடியவன் அதற்கு முத்தம் வைத்து ஆழ முகர்ந்தான். உள்ளத்தில் ஏதோ மகிழ்ச்சியும் சுவாரஸ்யமும் பெருக நடையில் துள்ளலுடன் தனது காய்கறி பயிர்களை நலம் விசாரித்து வாழைக்கன்றுகளிடம் செல்லம் கொஞ்சி தென்னம்பிள்ளைகளிடம் குறும்பு செய்து உற்சாக நடையுடன் மோட்டார் அறைக்குள் நுழைந்து தனது மேற்சட்டையை கழட்டி மேலே வைத்துவிட்டு துண்டை எடுத்து தலையில் கட்டிக்கொண்டு மடித்து கட்டிய வேட்டியுடன் மண்வெட்டியை எடுத்து வரப்பு வெட்ட புறப்பட்டவன் கண்ணில் ஒரு நோட்டு சிக்க மண்வெட்டியை கீழே வைத்துவிட்டு அதை கையில் எடுத்தான் தீரன். என்னடா அது, நம்ம மோட்டார் ரூம்ல நோட்டு இருக்கு, யாரோடதா இருக்கும் என யோசித்துக் கொண்டு வெளியில் வந்து சுற்றும் முற்றும் பார்த்தான். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை யாரும் இல்லாததால் நமக்கென்ன என தோலை குலுக்கியபடி அதை எடுத்த இடத்தில் வைக்க திரும்பியவன் ஏதோ ஒரு ஆர்வம் உந்தித்தள்ள அந்த நோட்டை பிரித்து பார்த்தான். ஒவ்வொரு அநீதியையும் கண்டு ஆத்திரத்தில் அதிர்ந்து போவாயானால் நீ எனது தோழன், சேகுவேரா என்று முதல் பக்கத்தில் அழகான கையெழுத்தில் எழுதியிருக்க, சேகுவேராவா? நம்ம ஊர்ல யாரா இவரை பத்தி நான் தெரிஞ்சு வச்ச ஃபாலோ பண்றது என சுவாரஸ்யத்துடன் அடுத்த பக்கத்தை புரட்டினான் தீரன். மகிழ் விழியின் மனதின் மொழிகள் என அடுத்த பக்கத்தில் ஒரு மயிலிறகு வரைந்து எழுதியிருக்க, ஓ ராங்கிக்காரியோட நோட்டாது என்றவாறு அடுத்தடுத்த பக்கங்களை ஆர்வமுடன் புரட்டினான் தீரன். அடுத்தடுத்து உள்ள பக்கங்கள் மகியின் மீது ஒரு சுவாரஸ்யத்தை உருவாக்க, ராங்கிக்காரி பெரிய ராங்கிக்காரி தான் போல என புன்னகையுடன் முணுமுணுக்க அவனின் பின்னே என செருமல் சத்தம் கேட்டு தீரன் திரும்பி பார்க்க எதிரில் அழகிய தாவணி பாவாடையுடன் தலை குளித்து கூந்தலை கட்டாமல் பறக்க விட்டபடி நெற்றியில் ஒற்றை பொட்டிட்டு எவ்வித ஒப்பனையும் இன்றி அந்த சூரியனின் பிரகாசத்திற்கு போட்டியாக முகப்பிரகாசத்துடன் தீரனை உறுத்து விழித்தபடி மகி நின்று கொண்டிருந்தாள். அத்தியாயம் 8. பொழுது விடுதலிருந்து மகி கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தாள். மகியையும் உதியையும் விலக்கி விடுவதே செண்பகத்திற்கு தலையாய வேலையாய் இருந்தது. ராஜேந்திரன் முயன்று பார்த்துவிட்டு ஒரு ஓரமாக ஓய்ந்து அமர்ந்து விட்டார். இப்போ உன்னால என்னைய கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா என்று வெடித்தாள் மகி. விளையாடாத மகி, செமஸ்டருக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, ஒழுங்கா படிக்கிற வழியை பாரு. பொல்லாத படிப்பு படிக்க வேணாம், இங்க வந்த ஒரு நாள் முன்னாடி கூட உட்காந்து படிச்சுக்கலாம், என்னை கூட்டிட்டு போடா. நீ வீட்டை விட்டு வெளியில போனா ஊரு வம்பளா இழுத்துட்டு வர, உன்னைய நம்பி விட்டுட்டு அங்கிட்ட இங்கிட்டு போக முடியலடி, ஒழுங்கா வீட்டுல இரு. நான் ஒன்னும் ஊரு வம்பளா இருக்கல, கண்ணு முன்னாடி தப்பு நடந்துச்சு தட்டி கேட்டேன், அது தப்பா? தப்பு தாண்டி, தப்பு தான். நீ தட்டியா கேட்ட? அடிச்சுல கேட்டிருக்க. அதுவும் யார? தீரன் அண்ணனை. சொல்றத கேட்கலன்னா கேட்கிற விதத்துல சொல்லணும். ஏன் உங்க தீரன் அண்ணனுக்கு தலையில என்ன பெரிய கொம்பா? அவன் தான் என்னை முதல்ல அடிச்சான், நான் திருப்பி ஜஸ்ட் எனக்கு கொடுத்ததை திருப்பி கொடுத்தேன், அவ்வளவுதான். கேட்டுக்கமா உன் மக பேசுறத, ஜஸ்ட் கொடுத்ததை திருப்பி கொடுத்தாங்களா மேடம்? நீயாவது கொஞ்சம் புத்திமதி சொல்லமா என உதி தன் தாயிடம் முறையிட்டான். அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவன் தானே முதல்ல நம்ம பிள்ளைய அடிச்சான்.
விளங்கிரும், அவ சும்மாவே ஆடுறா, நீ சலங்கை வரி கட்டி விடு. நான் பாட்டுக்கு பேசாம ஒரு ஓரமா தானே நின்ன, நீ தானடா என்கிட்ட நியாயம் கேட்ட, உன்னாலதாம்மா இப்படி ஆடுறா என்று தன் தாயை முறைத்தான் உதியன். இப்ப எதுக்கு தேவையில்லாம அம்மாவை திட்டிட்டு இருக்க? நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. என்னை வயலுக்கு கூட்டிட்டு போவியா மாட்டியா? நீ வெளியில வந்து உன் வாழுத்தனத்தெல்லாம் சுருட்டி வச்சுட்டு இருப்பேன்னு சத்தியம் பண்ணு, கூட்டிட்டு போறேன். கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் உதிக்குமே தவிர நீ கேட்கறது நடக்காதுரா மகனே என அடக்கப்பட்ட புன்னகையுடன் கூறினார் ராஜேந்திரன். அதை கேட்ட மகி ஓ அப்போ என பல்லை கடித்தாள். சத்தியம் பண்ணுடி, கூட்டிட்டு போறேன். வாய்ப்பில்லை, என் வாயும் கை சும்மா இருக்காது போடா. அப்ப என்னாலே கூட்டிட்டு போக முடியாது, இதான் உன் முடிவா என விஷமத்துடன் கேட்டாள் மகி. இவ கேட்கிற டோனே சரியில்லையே, பெருசா எதுவும் ஆப்பு வைக்க போறாளோ என உள்ளுக்குள் கலங்கினாலும் வெளியே கெத்தாக, ஆமா என்னால கூட்டிட்டு போக முடியாது என்றான் உதியன். அப்போ ஓகே, உன் லவ் மேட்ரு அம்மா கிட்ட சொல்லிடுறேன் என குறும்பு கொப்பளிக்க கூறினாள் மகி. என்னது லவ்வா என முறைத்தார் ராஜேந்திரன். ஓ, துரைக்கு இந்த சோக்கு வேற கேக்குதோ என விளக்கமாறை தூக்கினார் செண்பகம். எது எந்த லவ்டி என அதிர்ச்சியானான் உதயன். பாரும்மா, எந்த லவ்னு கேக்குறா, அப்ப நிறைய இருக்கு போலயே, எனக்கு ஒண்ணுதாமா தெரியும் என முகத்தை போலியான சோகத்துடன் வைத்துக் கொண்டு கூறினாள். அதை கேட்ட ராஜேந்திரன் மற்றும் செண்பகத்தின் முகத்தில் அனல் பறந்தது. இருவரையும் பார்த்த உதி, ஐயோ குட்டிச்சாத்தான் நல்லா கோத்து விடுதே என உள்ளே புகைத்து கொண்டு, இப்ப என்னடி வயலுக்கு போனாதானே வா கூட்டிட்டு போறேன் போமா என்றான் உதயன். அப்படி வாடா மாவனை வழிக்கு என உதயனின் காதில் ரகசியம் பேசி கண்ணடித்தாள் மகி. எல்லாம் என் நேரம், என்னைக்கு உன்னை காலேஜில் பார்த்தனோ அன்னைக்கே பிடிச்சது எனக்கு கிறகம், வந்து தொலை, இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தாலும் எனக்கு நீ விளக்கமா தடி வாங்கி கொடுத்துருவ போல என மகியை இழுத்துக்கொண்டு வெளியே ஓடினான் உதயன். அம்மா நான் உங்களுக்கு வந்து சொல்றேன் என கத்திக்கொண்டு உதயனுடன் வெளியில் ஓடினாள் மகி. வெளியில் வந்து சிறிது தூரம் நடந்ததும் தன் நண்பன் அமைதியாக வருவதை கண்டவள் உதயனின் தோளை இடித்து, என்ன மச்சான் சைலண்டா வர, என்ன ஓசனை ஓடிட்டு இருக்கு என சிரிப்புடன் கேட்டாள் மகி. 7:30 வெளியில கூட்டிட்டு போறேன், எந்த அசம்பாவிதமும் நடக்காம இருக்கணும்னு கடவுள்கிட்ட மனு போட்டுட்டு இருக்கேன். என் மேல உனக்கு ரொம்ப தாண்டா அக்கறை, எனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிட்டு வர்ற. அடச்சே, உனக்கு என்ன ஆகுது, உன்னால யாருக்கும் எதுவும் ஆகாம இருக்கணும்னு வேண்டிட்டு வரேன்டி விளக்கென்ன. சே, உன்னையெல்லாம் ஃப்ரெண்டா வச்சுக்கிறதுக்கு கொட்டாங்குச்சியில தண்ணி ஊத்தி அதுல குதிச்சு சுத்த போயிடலாம். ஓடி, யார் வேணானது, என்னைய பிடிச்ச 7:30ஆச்சு ஒழியும். உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்டா முட்டைக்கோஸ் வாயா என உதயனை அடிக்க துரத்தினாள் மகி. உண்மையை சொன்னா ஏண்டி கோபப்படுற என சிரித்தபடி மகியின் கைகளில் சிக்காமல் ஓடினான் உதயன். உதயனை துரத்தி கொண்டு ஓடியவள் கையில் இருந்த நோட்டு இடைஞ்சலாக இருக்க அருகில் இருந்த மோட்டார் அறையில் வைத்துவிட்டு உதயனை துரத்தியபடி ஓடினாள். சிறிது தூரம் ஓடியவன் மூச்சு வாங்கிக் கொண்டு ஓரிடத்தில் நிற்க வேகமாக உதயனை அடைந்த மகி சிரித்துக் கொண்டே அவனை அடித்து காதை பிடித்து திருகினாள். ஆ ராட்சசி, வலிக்குது விடுடி என சிரிப்புடன் கூறினான் உதயன். வலிக்கட்டும் வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும் என சிரித்தபடி வாய்க்காலில் கால் நினைத்தபடி பரப்பில் அமர்ந்தாள் மகி. அவளின் அருகிலேயே அமர்ந்த உதி, சந்தோஷமா இருக்கியாமோ என்றான். ஏன்டா அப்படி கேக்குற? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? சோகமா இருக்க மாதிரி இருக்கா? பிளாடி பக்கெட் என்றவாறு உதயனின் தோளில் கை போட்டு கழுத்தை இறுக்கினாள் மகி. ஆ, கொலை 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 என சிரிப்புடன் கத்தினான் உதி. சாவடா சப்ப முஞ்சி என இன்னும் கழுத்தை இறுக்கினாள் மகி. ஏ சைக்கோ கொலகாரி, எங்கடி உன் உயிர் நாடி? அந்த அளவு நோட்டு? ஐயோ, அதை மறந்துட்டேன்டா. உன்னை துரத்துறப்ப அங்க ஒரு மோட்டார் ரூம் இருந்துச்சுல, அங்க வச்சுட்டு வந்தேன். இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன் என்றவாறு எழுந்தாள் மகி. அதுல அப்படி என்னத்தை தான் எழுதுறியோ, கையில வச்சுக்கிட்டே சுத்துற? போட, இரு வந்துடுறேன் என அந்த மோட்டார் அறை நோக்கி ஓடி மறைந்தாள். தாவணி காற்றில் படபடக்க மூச்சு வாங்க தனது நோட்டு வைத்த இடத்தை நோக்கி ஓடினாள் மகி. அங்கு யாரோ தனது நோட்டை எடுத்து பார்த்து கொண்டிருப்பதை தூரத்தில் கண்டவள் கோபத்துடன் வேகமாக வந்தாள். நோட்டை எடுத்து பார்த்து கொண்டிருந்த தீரன் பின்னாடி அரவம் கேட்டு திரும்பி பார்த்தான். பச்சை வண்ண தாவணி அணிந்து காற்றில் கூந்தல் அசைந்தாட கோபத்தில் இதழ்கள் துடிக்க விழிகளில் கூர்மையுடன் கண் முன்னே தேவதையென நின்றவளை கண்ட தீரனின் நெஞ்சம் சற்று தடுமாறித்தான் போனது. டே தீரா, போயும் போய் இவகிட்ட விழுந்துராதரா, இவ ராங்கிக்காரி, ஸ்டடி ஸ்டடியா நில்டா, விழுந்துராத என தனக்குள் சொல்லிக்கொண்டு கண் சிமிட்டாமல் விழிகளாலேயே மகள் விழியை விழுங்கினான் தீரன். தன்னை கண்டு கண் சிமிட்டாமல் பார்ப்பவனை வித்தியாசமாக உணர்ந்தவள் ஹலோ என தீரனின் முகத்தின் எதிரே கையை அசைத்தாள். அப்பொழுதும் அசையாமல் நின்ற தீரனின் புஜத்தில் கிள்ளினாள் மகி. அதில் சுய உணர்வு பெற்றவன், ஆ ராங்கிக்காரி, எதுக்கு என்னை கிள்ளின என்று தன் தடுமாற்றத்தை உள்ளுக்குள் மறைத்தபடி வெளியே கோபப்பட்டான் தீரன். ஐயோடா, பச்சையான சைட் அடிச்சுட்டு இப்ப சமாளிக்கிற மூஞ்ச பாரு. வே, போயும் போய் உன்னே நான் சைட் அடிச்சனா? உன் மூஞ்சிய கண்ணாடியில பாக்குறதானே? இருந்தாலும் ஓவர் கான்பிடன்ஸ் உடம்புக்காகாதுமா. நீ சமாளிக்கிறேன்னு பச்சையா தெரியுது, பழையுது, தொடச்சுக்கோ. ஏய், என்ன ஏய், என் பெர்மிஷன் இல்லாம என் நோட்டை பார்த்துட்டு என்ன அரட்டுறியா? முதல்ல நீ போய் டிசிப்ளினா என்னன்னு டியூஷன் போய் கத்துக்கோ, நான் வேணா ஃபீஸ் கொடுக்குறேன். ஏய், என்னடி திமிரா? ஆமாடா, திமிரு தான்டா, அதுக்கு இப்ப என்னடா என வார்த்தைக்கு வார்த்தை டா போட்டு அழுத்தி பேசினாள் மகி. சே, என் வழியில நிக்காதே, வெளியில போடி ராங்கிக்காரி. எனக்கு என்ன கரகமா ஆராத்து பிடிச்ச ஓ வயல நிக்கிறதுக்கு? கூட என் நோட்டை என தீரனின் கையில் இருந்த நோட்டை பறித்துக் கொண்டு ஓடி மறைந்தாள் மகி. அடுத்த தடவை பாக்குறப்ப இருக்குடி உனக்கு என வெளியே கடுகடுத்தாலும் வித்தியாசமான ராங்கிக்காரிதான் நீ. சேகுவரா லெனின்லாம் ஃபாலோ பண்ற என முணுமுணுத்து புன்னகைத்துக் கொண்டார் தீரன். ச்சே, பரங்கிக்க மாட்டேன், உனக்கு இருக்கிற ஒரு நாள் அனகொண்டா முட்டை மூஞ்சா பாரு, பாதி எரிஞ்ச பக்கோடா என தீரனை திட்டிக்கொண்டே உதயனிடம் வந்தவள் உதயனை கண்டவள் அதிர்ச்சியில் விழிவிரித்து நின்றாள் மகி.